உபநிடதத்தில் அசௌ வா ஆதித்யக தேவமது என்ற ஸ்ருதியால் மதுவித்யை என்று ஓர் உபாசன மார்க்கம் சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த வித்தையில் சூரியனுக்குத்தான் உபாசித்வம் ஏற்படுகிறது. சூரியனுக்கு சமமான தேவர்களும் சூரியனுக்கு மேலான தேவர்களும் கூட அந்த வித்தையில் உபாசகர்களாகவே இருந்து வருகிறார்கள். சூரியனுக்கு பரத்வம் எப்படி வரும் என்ற கேள்வி எழவே அதற்கு சமாதானமாக மதுவித்தையானது கேவல மண்டலாபிமானியான சூரியன் என்ற தேவதையை குறிப்பிடவில்லை. யக ஆதித்யே திஷ்டன் அந்தரோ யமயதி என்ற வாக்கியத்தை அனுசரித்து சூரியனுக்கு அந்தர்யாமியான பரமாத்மாவையே மதுவித்யை குறிப்பிடுகிறபடியால் அந்தர்யாமியான பரமாத்மாவினிடத்தில் பரத்வமும் நிர்விவாதமானபடியால் யாதொரு தோஷத்துக்கும் அவகாசமே இல்லை. மதுவித்யை சங்கதம்தான் என்று சர்வஜரான வியாசாச்சாரியார்கள் பிரம்ம மீமாம்சத்தில் கூறியிருக்கிறார்கள். அதுபோல் இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரமும் சூரியன் என்ற தேவதையை குறிப்பதல்ல, சூரியனுக்கும் அந்தர்யாமியான பரமாத்மாவை தான் குறித்து காட்டுகிறது. அப்படி இருக்கும்போது தசரத சக்கரவர்த்தி